திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் குங்குலிய கலயநாயனார் பற்றி சில குறிப்புகள். திருச்சிற்றம்பலம். குங்குலிய கலயநாயனார் சைவ சமயத்தில் போற்றப்படும் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவர். இவர் சோழ நாட்டில் உள்ள திருக்கடவூரில் வாழ்ந்தவர். அங்குள்ள அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் சிவபெருமானுக்கு குங்கிலியம் என்னும் நறுமணப் பொருளால் தூபமிடும் திருத்தொண்டை செய்து வந்தார். அவரது பக்தியையும் தொண்டின் உறுதியையும் உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் அவரை வறுமையில் வாடச் செய்தார். கலயனாரின் அசைக்க முடியாத பக்தி வறுமை வந்த போதும் கலயனாரின் தனது தொண்டினை நிறுத்தவில்லை. உணவுக்கு வழியில்லாத சூழலில் அவரது மனைவி தனது மாங்கல்யத்தை கொடுத்து அதை விற்று நெல் வாங்கி வரச் சொன்னார். கலயனார் அந்த மாங்கல்யத்துடன் சென்றபோது வழியில் குங்கிலியம் விற்கும் வணிகரை கண்டார். பசியால் வாடும் குடும்பத்தை மறந்து அந்த மாங்கல்யத்தை விற்று குங்கிலியத்தை வாங்கி கோயிலில் இறைவனுக்கு தூபம் இட்டார். கலயனாரின் இந்த உறுதியான பக்தியை கண்ட சிவன் மகிழ்ந்து அவரது வீட்டிற்கு அனைத்து செல்வங்களையும் அருள் செய்தார். திருப்பனந்தாள் அதிசயம். ஒரு முறை திருப்பனந்தாள் என்ற இடத்தில் உள்ள ஒரு சிவன் கோயிலில் சிவலிங்கம் சாய்ந்த நிலையில் இருந்தது. அதனை பலரும் நிமிர்த்த முயன்றும் முடியவில்லை. மன்னன் யானைகளை கொண்டு இழுத்து பார்த்தும் அது அசையவில்லை. இதை கேள்விப்பட்ட கலயனார் அங்கு சென்று சிவலிங்கத்தின் கருத்தில் கயிற்றை கட்டி அதன் மறுமுனையை தன் கழுத்தில் பிணைத்து இழுத்தார். அன்பின் பிணைப்புக்கு கட்டுப்பட்ட சிவலிங்கம் நேராக நிமிர்ந்தது. இத்தகைய அற்புதம் கலயனாரின் பக்தியின் பெருமையை உலகிற்கு உணர்த்தியது. சமய குரவர்களான திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் திருக்கடவூருக்கு வந்தபோது அவர்களை வரவேற்று அவர்களுக்கு திருவமுது படைத்து உபசரித்தார். இவரது வரலாறு பெரிய புராணத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. குங்கிலிய கலய நாயனார் சிவபெருமானுக்கு தூபமிடும் தொண்டினை வாழ்நாள் முழுவதும் செய்து இறுதியில் சிவபதம் அடைந்தார். திருச்சிற்றம்பலம்.